ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to trending exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு இது இல்லை. கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா PGDCA பற்றி நம்ம நிறைய வீடியோ வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோ கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த கோர்ஸ் பற்றி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கேட்குறாங்க. சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணி படிக்க வேண்டிய ஒரு கோர்ஸ் அப்படி கூட வந்து நம்மளுக்கு சொல்லலாம். ஸோ இந்த கோர்ஸ் பற்றி கொஞ்சம் இன்டெப்த்தாக வந்து நம்ம பார்க்கலாம். சப்போஸ் இந்த கோர்ஸ் பற்றி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும், நீங்கள் இது ரெலவெண்ட்டான ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் ஏரியாவில் வந்து இந்த மாதிரி வேக்கன்சி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த கோர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ பொறுத்தவரையும் நம்மளுக்கு சிலபஸ் எப்படி இருக்கும், ப்ளஸ் எந்த மாதிரியான ஏரியாவில் ஜாப் கிடைக்கும். ஏன்னா PGDCA முடித்தால் எனக்கு IT company கிடைக்குமா, சாஃப்ட்வேர் கம்பெனி கிடைக்குமா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, நான் எந்த ஒரு கோர்ஸுமே படிக்காமல் முக்கியமாக ஒரு +2 மட்டும் முடிச்சுட்டு ஒரு PGDCA முடிச்சுட்டு software company IT company try பண்ணலாமா, இல்லை கம்ப்யூட்டரோட ஃபீல்டில் ஏதாவது ஒரு ஜாப்க்கு போகலாமா, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஜஸ்ட் வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். PGDCA என்னது, ப்ளஸ் சிலபஸ் எப்படி கவர் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த மாதிரி ஏரியாவில் ஜாப் கிடைக்கும், ஸ்கோப் அண்ட் டிமாண்டில் எப்படி இருக்கும், கவர்மெண்ட் ஜாப் வந்து இந்த கோர்ஸ் முடித்தவங்களுக்கு ஒரு சில ஃபீல்டில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதோட டீட்டெயிலை ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் ஒரு இன்ஸ்டியூட் சூஸ் பண்ணும்போது பார்த்து எப்படி நம்ம சூஸ் பண்ணலாம், ப்ளஸ் காலேஜில் இந்த மாதிரியான கோர்ஸ் இருக்குமா, தமிழ்நாட்டில் எந்த காலேஜில் இந்த மாதிரியான கோர்ஸ் இருக்குது, அந்த மாதிரி டீட்டெயிலை ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பிகினராக இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு PGDCA இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தலாம். Post graduate diploma in computer application அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ PGDCA அப்படிங்கிறது கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் கோர்ஸ் அப்படி கூட வந்து நம்மளுக்கு சொல்லலாம். DCA அப்படிங்கிறது கம்ப்யூட்டரோட பேசிக் லெவல் கோர்ஸ். உங்களுக்கு எனக்கு கம்ப்யூட்டர் பற்றி எதுவுமே தெரியாது, பட் பேசிக்காக வந்து லேர்ன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கணும் அப்படின்னா DCA அப்படிங்கிறது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். DCA அப்படின்னா டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிம்பாங்க. இதை பற்றியும் இன்டெப்த்தாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுவே நான் ஒரு +2 கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு டிகிரி படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு கம்ப்யூட்டர் பற்றி ஓரளவு தெரியும், அதாவது பேசிக்காக ஒரு MS office, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பேசிக்காக கம்ப்யூட்டர் ஹேண்டில் பண்ணுறது இதெல்லாம் எனக்கு ஓரளவு தெரியும், பட் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் படிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னா PGDCA அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராமிங் கவர் பண்ணியிருப்பாங்க, ப்ளஸ் வெப் டெவலப்மெண்ட்னா என்னது, அதுக்காக வெப் டெவலப்மெண்ட் அப்படின்னா வெப் டிசைனிங் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட மாட்டாங்க உங்களுக்கு. பேசிக்காக அந்த HTML பற்றி, CSS பற்றி இந்த மாதிரி டாபிக்லாம் கவர் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டரை பற்றி கொஞ்சம் நல்ல ஒரு நாலேஜ் கெயின் பண்ணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா PGDCA அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது, நிறைய சென்டர் இருக்குது. ஈவன் தமிழ்நாடு பேஸ் பண்ண நிறைய காலேஜில் கூட, கவர்மெண்ட் காலேஜில் மோஸ்ட்லி இருக்காது உங்களுக்கு, பட் ப்ரைவேட்டில் நிறைய காலேஜில் இந்த மாதிரியான கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் அகைன் இந்த இடத்துல இன்னொரு மென்ஷன் பண்ணி வந்து நான் சொல்லிடுறேன், நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்க போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் படிக்க போகிற இன்ஸ்டியூட்டோ சென்ட்ரோ இல்லை காலேஜோ ப்ராப்பராக பண்ணியிருக்காங்களா அந்த கோர்ஸுக்கு, அதாவது உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணோடனே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் வேலிடாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா PGDCA முடிச்சவங்க கவர்மெண்ட் ஜாப் கூட ஒரு சில ஜாப்க்கு எலிஜிபிள் இருக்குது. அதை பற்றின வீடியோட எண்டில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்ணும்போது அந்த இன்ஸ்டியூட்டில் ப்ராக்டிக்கலுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களா, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏன்னா கம்ப்யூட்டர் பொறுத்தவரையும் நீங்கள் தியரியாக கற்றுக்கிறத விட ப்ராக்டிக்கலாக லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் உங்கள் ஃபியூச்சருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ப்ராக்டிக்கலுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உங்களுக்கு வந்து இந்த இன்ஸ்டியூட் வந்து ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு ப்ராப்பராக ரிஜிஸ்டரான ஒரு சர்டிஃபிகேட் தான் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் கூட வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதான் அந்த கோர்ஸ் பற்றிய பேசிக் டீட்டெயில் உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் இன்டெப்த்தாக வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கோர்ஸ் பொறுத்தவரையும் என்ன டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஐடி கம்பெனியில் கூட ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த கோர்ஸ் மட்டும் கம்ப்ளீட் பண்ணோடனே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் ஐடி கம்பெனியில் வந்து போக முடியாது. மோஸ்ட்லி எந்த இடத்துலையும் அப்போல்லாம் வந்து எடுத்துக்கவும் மாட்டாங்க உங்களுக்கு. நீங்கள் ஒரு +2 முடிச்சுட்டு ஒரு PGDCA முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு PGDCA முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக யாருமே வந்து ஜாபுக்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஐடி கம்பெனியாக இருக்கட்டும், சாஃப்ட்வேர் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை கம்ப்யூட்டர் ஃபீல்டாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து ஜாப் வந்து கொடுத்துட மாட்டாங்க. உங்களுக்கு ஸ்கில் எப்படி இருக்குது, கம்ப்யூட்டர் பற்றி என்ன மாதிரியான லேர்னிங் இருக்குது, முக்கியமாக ப்ரோக்ராமிங்கில் என்ன மாதிரியான அப்டேட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் வந்து ஜாப்க்கு எடுத்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அவங்க பார்க்குற ஸ்கில் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே ஒரு IT company, software company try பண்ண நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை இதை பற்றி பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னா GD, அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் இன்டர்வியூ, பர்சனல் இன்டர்வியூ, இந்த மாதிரி நிறைய ரவுண்ட்ஸ் இருக்கும். எல்லாத்துலேயுமே அவங்க ஃபஸ்ட்டு செக் பண்ணுற ஸ்கில் அப்படின்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் தான் செக் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்சளவுக்கு உங்களுக்கு கம்ப்யூட்டர் பற்றி நாலேஜ் ரொம்ப அதிக அளவில் இல்லாட்டி கூட பேசிக்காக வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் அதை விட முக்கியமாக உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லை நல்லாவே வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. ஸோ PGDCA முடித்தா டேரெக்டாக IT companies job கிடைக்கும், சாஃப்ட்வேர் கம்பெனி கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கும் அவ்வளோ உண்மைகள்லாம் இல்லை உங்களுக்கு. மேபி நீங்கள் நல்ல இன்ஸ்டியூட்டில் அப்படியே ஹை லெவல் இன்ஸ்டியூட்டில் படிச்சிங்க அப்படின்னா அவங்க பிளேஸ்மெண்ட் ரெடி பண்ணி தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ கம்ப்யூட்டர் பற்றி கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் டாபிக் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. கம்ப்யூட்டர் பற்றி நல்லா லேர்ன் பண்ணிக்க முடியும் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள். பட் அகைன் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிக்கலுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பார்த்து அந்த இன்ஸ்டியூட்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு சிலபஸ் பொறுத்தவரையும் PGDCA course basic detail அப்படின்னா 1 இயருக்கான கோர்ஸ் தான் உங்களுக்கு. ஒரு சில இன்ஸ்டியூட்டில் 6 months கூட கண்டக்ட் பண்ணுறாங்க. பட் இந்த கோர்ஸ் ப்ராப்பரான டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா PGDCA, அதாவது போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ அப்படின்னாவே 1 இயருக்கான கோர்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு சிலபஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டருக்கு இம்பார்ட்டன்ட், பேசிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க, ப்ரோக்ராமிங் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க, டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னா என்னது அந்த மாதிரியான டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஆப்ஜெக்டிவ் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் ஊப்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. டேட்டா ஸ்ட்ரக்சர், இந்த டேட்டா ஸ்ட்ரக்சர் லேர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் வந்து ஓரளவு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், கம்ப்யூட்டரோட நெட்ஒர்க்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. வெப் ப்ரோக்ராமிங் பொறுத்தவரையும் ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி ஃபுல்லாக அந்த வெப் டிசைனிங் ரெலவெண்ட்டான டாப்பிக்லாம் வருது. பேசிக் டீட்டெயில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி டாபிக் தான் சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக வந்து இந்த ப்ரோக்ராமிங்னா என்னது, இந்த மாதிரி சிஸ்டம் ரெலவெண்ட்டான டாபிக் அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நார்மலாக ஒரு சின்ன இன்ஸ்டியூட்லாம் போய் படிக்கிறீங்க அப்படின்னா அவ்வளோக்கா ப்ராக்டிக்கலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து அந்த டயத்தை ஓட்டணுங்கிறதுக்காக ஒரு 6 மந்த்ஸை ஓட்டி உங்கள் கையில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. முடிஞ்சளவுக்கு அந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணி படிக்கிறாதீங்க. நீங்கள் படிக்கும் போதே நல்லா லேர்ன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நல்ல இன்ஸ்டியூட்டோ இல்லை முடிஞ்சளவுக்கு காலேஜை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ சிலபஸ் வைஸாக இந்த மாதிரியான டாபிக் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கான ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் IT company software கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் அதுக்காக 100% அப்படியே டேரெக்டாக ஜாப் கிடச்சிடும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்லை உங்களுக்கு. இப்போ வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நான் இன்ஜினியரிங் படிக்கல, இல்லை நான் வேறு ஏதாவது எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாவோ இந்த மாதிரிலாம் படிக்கல, நான் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு PGDCA முடிச்சுட்டு டேரெக்டாக IT company software கம்பெனியில் ஜாப் கிடைக்குமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் கம்மி. சப்போஸ் உங்களுக்கு ஸ்கில் இருந்து உங்கள் ஸ்கில்லை நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா ஆல்ரெடி பார்த்த மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில் ப்ளஸ் கம்ப்யூட்டர் பற்றி ஒரு நல்ல அப்டேட்ஸ் இருந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஏரியாவில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உங்களுக்கு கம்ப்யூட்டர் பற்றி பேசிக் நாலேஜ் இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போதே கிடச்சிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வெப் ப்ரோக்ராமிங் பற்றி பேசிக்ஸ்லாம் இதில் படிக்கிறப்ப அந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்கள் வெப் டிசைன் ரெலவெண்ட்டான கோர்ஸ்லாம் அடுத்து படிச்சிங்க அப்படின்னா வெப் டிசைனர் அந்த மாதிரியான ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை இது முடிச்சுட்டு நீங்கள் அனிமேஷன் இண்டஸ்ட்ரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அது ரெலவெண்ட்டான கோர்ஸ் முடிச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஃபீல்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ஜஸ்ட் PGDCA முடித்த உடனே இங்கே ட்ரை பண்ணும் அப்படின்னா நிறைய ஃபீல்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது ரொம்ப நெசசரியாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான கம்பெனியில் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஒரு டேட்டா என்ட்ரி பண்ணுறது, ஒரு பில் செக்ஷனில் இந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் தான் இது எல்லாமே. உங்கள் ஸ்கில்லை எந்த ஃபீல்டில் டெவலப் பண்ணிக்கிறீங்களோ அந்த ஃபீல்டை வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் PGDCA மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு பில் செக்ஷன், இல்லை டேட்டா என்ட்ரி பண்ணுறது, இல்லை பேசிக்காக அக்கௌண்ட் என்ட்ரி பண்ணுறது, இந்த மாதிரியான ஜாப் தான் மோஸ்ட்லி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்தோம். எந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா PGDCA பொறுத்தவரையும் உங்களுக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு வேக்கன்சி வருது உங்களுக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஷார்ட் வீடியோவில் கூட நிறைய வந்து பார்த்துருப்போம். PGDCA முடிச்சவங்களுக்கு இந்த மாதிரியான ஜாபா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு வேக்கன்சி வருது. ஸோ இது கீழே மொத்தம் 4 டைப் ஆஃப் வேக்கன்சி வரும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஐடி ஆஃபீஸர் அப்படிம்பாங்க, இன்னொன்று CMA chemical metallurgical assistant அப்படிம்பாங்க, இன்னொன்று DMS அப்படிம்பாங்க, டிப்போர்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட் அப்படிம்பாங்க, இன்னொன்று ஜூனியர் இன்ஜினியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இதில் இந்த ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து பிஇ பிடெக்கில் CSC IT முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம், பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம், பிஎஸ்சியில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம், பிசிஏ முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம். இதே போஸ்டிங்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா PGDCA, அதாவது ப்ராப்பராக ரிஜிஸ்டரான ஒரு காலேஜ்லையோ யூனிவர்சிட்டியோ நீங்கள் PGDCA முடிச்சு ப்ராப்பரான ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஐடி ஆஃபீஸருக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த போஸ்டிங்க்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு PGDCA முடிச்சவங்க எலிஜிபிள் இருக்குது. பட் அகைன் மென்ஷன் பண்ணுறேன், ப்ராப்பராக ரிஜிஸ்டரான சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ PGDCA முடித்தவங்க என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இன்டெப்த்தாக வந்து சிலபஸோட என்ன மாதிரியான வேகன்சி வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற இன்டெப்த் வீடியோ இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க நம்ம சேனலில். சப்போஸ் லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் PGDCA முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இந்த மாதிரி ஜூனியர் இன்ஜினியர் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் வேலிட் சர்டிஃபிகேட்டாக இருக்கணும், இது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஸோ இதை பொறுத்தவரையும் ஸ்டார்டிங் சேலரி ஒரு 32,000க்கு மேலே இருக்கும். ஜாப் பர்மனெண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 40,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் வந்து எஃபர்ட் போடுங்க. பட் வேகன்சி ரொம்ப லோவாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரயில்வே பொறுத்தவரையும் ஒவ்வொரு வருஷமே நோட்டிஃபிகேஷன் வராது, 3 வருஷம் 4 வருஷம் கூட தான் வரும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து வந்து இதுக்கான காலேஜ் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில காலேஜோட லிஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய காலேஜில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஹோலி கிராஸ் காலேஜ் திருச்சி, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா விருதுநகர் ஹிந்து நட்ராஸ் செந்தில்குமரன் நாடார் காலேஜ் விருதுநகர், ஆறுமுகம் பிள்ளை சீதை அம்மாள் காலேஜ் மதுரையில் இருக்கிறது, பிஸ்கப் ஹெர்பர் காலேஜ் திருச்சிராப்பள்ளியில் இருக்குது, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சியில் இருக்குது, Dhanalakshmi Srinivasan college of arts and science women's காலேஜில் இருக்கு உங்களுக்கு, ஃபாத்திமா காலேஜ் மதுரையில் இருக்குது, Gobi arts and science college Gobi செட்டிபாளையமில் இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு மோஸ்ட்லி கவர்மெண்ட் காலேஜில் இருக்காது, ப்ரைவேட்டில் நிறைய காலேஜில் ஃபுல் டைம் 1 இயர்க்கான கோர்ஸாக இந்த கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணி படிங்க. ஸோ உங்களோட ஸ்கில் பேஸில் தான் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you guys.